எவ்வளவு காலம் தான் பொறுமையாக போகிறது? தலை குனிஞ்ச இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கணுங்கிற ஒரு ஆசை தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். என்னதான் போட்டி வாழ்க்கையில சந்திச்சாலுமே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சவால் விட்டு இந்த நேரத்தில் நீங்கள் ஜெயிக்க போறீங்க. பல பிரச்சனைகள் உங்ககிட்ட இருந்து நீங்க போகுதுன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமா மற்றவங்க பிரச்சனைக்கு கூட தோள் கொடுத்து துயரங்களை துடைக்க நீங்க முன்வர போறீங்க. மனசுல ஒரு மன நிறைவு ஏற்படுத்தி தரக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாரம். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருந்துட்டு வந்தவங்களுக்கு இந்த நேரம் உங்க துணிவான பல முடிவால நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். தடையாக இருந்த பல விஷயமும் உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசி அன்புகள் பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே உயர்ந்து வரக்கூடிய வாரம்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமா இந்த நேரம் ரெண்டு பேரோட அனுகிரகம் தேவை. ஒன்று, அனுமன் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாடையும் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த வாரத்துல அமைன்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்க பின்பற்றிட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும்னு சொல்லலாம். அப்படி எந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்க செய்யணும், இதையுமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்க ராசிக்கு உங்க ராசிநாதனான சுக்கிரன் இந்த வாரம் மட்டும் இல்ல, இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கிறாருன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பல வகையிலும் போராட்டங்களை சந்திச்சவங்களுக்கு துணிஞ்சு நீங்க செயல்பட போறீங்க. குரு பார்வை இருந்தாலே கோடி தோஷம் போக்குங்கிறதா ஒரு ஆன்றோரோட வாக்கு. அந்த வகையில குரு பார்வை கிடைச்சிருக்கிறதால இனி நல்ல மாற்றம் தான், நிறைய விஷயங்களை ஏற்படுத்தணும்னு நினைப்பீங்க, துணிந்து செயல்படுவீங்க. இனி உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்திலுமே இனி வரக்கூடிய நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நேரம். அதனால பணத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க தண்ணி மாதிரி செலவு செய்யறதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சேமிப்பு ரொம்ப முக்கியம். வரக்கூடிய நாட்களில் மற்றவங்க கிட்ட நீங்க எந்த உதவி எதிர்பார்க்காம இருக்கணும்னா சேமிப்பு இந்த நேரத்தில் நீங்க செய்யறது நல்லது. மனசை கட்டுப்படுத்துங்க, தேவையில்லாத செலவை குறைக்க பாருங்க. இனி உங்களுக்கு அற்புதமான மாற்றம் உண்டாகும். திருமணமானவங்களா இருந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு வசதியான வீட்டுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், இடம் வாங்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த நேரம் சாதகமா அமையும். குரு பார்வை கிடைச்சிருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலையில பொறுத்த வரைக்குமே ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் கும்ப ராசியில் அமைஞ்சிருக்கிறது. உங்க ராசியை பொறுத்த வரைக்குமே பிரபல யோகங்கள் ஏற்படக்கூடிய நேரம். பலருக்கு பதவி உயர்வு உண்டாகும், ஊதிய உயர்வு உண்டாகும். வெளிநாடு போகணும், வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல நீங்க தாராளமா முயற்சி செய்யலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை முயற்சி எல்லாமே இந்த நேரம் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி குடியுரிமை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் நிரந்தர குடியுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்துல அமைஞ்சிருக்குது. அதற்குண்டான முயற்சி நீங்க செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தொழிலுக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவோட சேர்ந்து உங்க ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் செல்லக்கூடிய கும்பராசியில சந்திருக்கிறது. தொழிலை பொறுத்த வரைக்குமே மேன்மை உண்டாகும், அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்துல வியாபார ரீதியாக எதுவாக இருந்தாலுமே சந்தை நிலவரம் எதுன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட பாருங்க. கண்டிப்பா லாபம் உண்டாகும். திறமையை வெளிப்படுத்துங்க. இந்த நேரம் சிறப்பான நேரமா அமைஞ்சிருக்குது. புதுசா முதலீடு செய்யறதா இருந்தாலும் தாராளமா நீங்க துணிஞ்சு செய்யலாம். நல்ல மாற்றம் உண்டாகும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னா நிறைய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரங்க. வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பா வருமானம் பெருகி வரும். இப்ப இருக்கிற தசாபுத்தி மட்டும் தொடர்ந்து உங்களுக்கு சாதகமா இருந்துட்டா கண்டிப்பா அற்புதமான மாற்றம் காத்திருக்குது. வருமான உயர்வு சிறப்பா இருக்குது. மனசுல திடமான நம்பிக்கை வைங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. தேவையில்லாத கற்பனை குழப்பம், அப்படி ஆகிறோமோ இப்படி ஆகிறோமோங்கிற குழப்பத்தை விட்டுட்டாலே போதுங்க. இந்த நேரம் சிறப்பா இருக்குங்க. உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலம். புத்துயிர் பெற்று நீங்க துளிர்ந்து வரக்கூடிய நேரம். எந்த துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே இந்த நேரம் நிறைய வாய்ப்பை காத்திருக்குது. வாய்ப்பை சரியா பயன்படுத்த பாருங்க. கொஞ்சம் கூடுதல் முயற்சி கொடுங்க. இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம். அன்பர்களை பயன்படுத்திக்கிறது எதுவுமே உங்க கையில தானே சொல்லலாம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கிரக அமைப்பு சாதகமாக தான் இருக்குது. இந்த நேரம் உற்சாகமாக செயல்படுங்க. கட்சி தலைவர்கள் உங்க மேல பெரும் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. அதோட தொண்டர்களுடைய மத்தியிலும் இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவு சிறப்பாக இருக்கிறதால நிறைய நல்ல மாற்றம் தான். ஆனால் மனசுல ஒரு மாற்றம் இந்த நேரம் உங்களுக்கு இருக்குங்க. வேற கட்சி போகலாமாங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இருக்கலாம். இந்த நேரம் தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை கணிச்சு பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் செயல்படுறது நல்லது. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம் நினைவாற்றல் திறன் அதிகரிக்கும், கிரகிப்புத்தன்மை சிறப்பாக இருக்குது. வெளிநாடு போய் படிக்கணும், இல்லைன்னா விசேஷ உயர்கல்வி பெறணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அதற்குண்டான முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை முயற்சி செஞ்சாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வழிகாட்டுதல்களை, ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றிங்கன்னா மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு ஓரளவு அனுகூலமாக தான் அமைஞ்சிருக்குது. தண்ணீர் பற்றாக்குறை இந்த நேரம் வயல் பரப்பில் உங்களுக்கு இருக்க வாய்ப்பில்லை. கொஞ்சம் அதிக வெயில் இருக்கிறதால கொஞ்சம் தண்ணீர் பாதிப்படைஞ்சாலுமே உங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லைங்க. பயிர்கள் பாதிக்கப்படுற அளவுக்கு இந்த நேரம் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பில்லை. விளைச்சல் சிறப்பாக இருக்கும். இந்த நேரம் கால்நடை பராமரிப்பில் தான் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்குது. அதனால கால்நடைகளோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. அதை பராமரிக்கிறதுலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமே ரொம்ப அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக ராசிக்கு புத்திரசான்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்கு குருவோட சுப பார்வை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நேரம் துலாம் ராசி பெண்களுக்கு சிறப்பான நேரம், கருத்தரிக்கிறதுக்கு ஏற்றக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. வேலையில்லாத பெண்களாக இருந்தால் சின்ன முயற்சி செஞ்சாலே நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே மனசுல மன நிறைவை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. உங்கள் குழந்தைங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல, அவங்களுடைய கல்வி விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இந்த நேரம் பெரிய அளவில் பாதிப்பு தராதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியை நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். சித்திரை 3, 4 பாதங்கள் உடையவங்களுக்கு இந்த நேரம் எதுவாக இருந்தாலும் உங்கள் கையில தாங்க அமைஞ்சிருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எதுவாக இருந்தாலும் உங்கள் கையில தான். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்க நம்புங்க, நிச்சயம் நல்ல மாற்றம். தொழில் வியாபாரத்தில் இது வரைக்கும் நீங்கள் சந்திச்ச பாதிப்பு விலகும். கொஞ்சம் கூடுதல் முயற்சி கொடுக்க பாருங்க. அடிக்கடி ஆலய வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு இந்த நேரம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா வழக்கமாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சிறப்பாக நடக்கும். மனசுல ஒரு இனம் புரியாத கவலை, பயம் இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத குழப்பங்களை விட்டுட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்புங்க. பணம் வருமானம் எடுத்துக்கிட்டா இந்த நேரம் எதையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பண வருமானம் இருக்கும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே குடும்பத்திலிருந்து நெருக்கடி விலக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வழியில முன்னேற்றம் உண்டாகும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை விலகக்கூடிய நேரம். இளம் வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது திருமணம் வரைக்குமே போகக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாங்க. குடும்பத்தில இருந்த பிரச்சனையுமே முடிவுக்கு வரும். ஆனால் பெரும்பாலானவங்களுக்கு இந்த நேரம் எதிர்பாலின வகையில மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. தேவையில்லாத அவப்பேரை உண்டு பண்ணிடுவாங்க. இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே வியாபாரத்துல எந்த தடையுமே இல்லை. வருமானமும் இந்த நேரம் சிறப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்திலையும் எந்த பாதிப்பு இல்லை. இது வரைக்கும் ஏற்பட்ட இந்த நோய் பாதிப்பிலிருந்து விடுபடக்கூடிய நேரமா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உழைப்பு ஒன்று சிறப்பாக இருந்துட்டா போதுங்க. இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம் தான். எந்த நெருக்கடியுமே உங்களுக்கு இந்த நேரம் இல்லை. குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறதால எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் தான். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். சொத்து விஷயத்துல இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். நினைச்ச வேலை நல்லபடியாக நடக்கும். உருவ வகையில ஆதாயம் கிடைக்கும்னு சொல்லலாம். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு பொருத்தமான வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். சகோதர வகையில ஏற்பட்ட இந்த மனசாவு நீங்கி இனி சகோதர வகையில ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குது. ஒத்துமை சிறப்பா இருக்குது. இந்த நேரத்துல அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பு தாங்க. தொண்டர்களோட பலம் கூடி வரும். செல்வாக்கு உயர்ந்து வரும். அரசாங்க விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுறதா நல்லது. இல்லைன்னா வீணான பிரச்சனையில சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். அரசாங்கத்துக்கு எதிராக எந்த விஷயத்தையும் செயல்படாதீங்க. கடன் தொல்லை குறையக்கூடிய நேரம். வியாபார முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. உழைப்பு இந்த சிறப்பா இருந்துட்டா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயமும் பூர்த்தியாகும்னு சொல்லலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப யோகமான வாரமா அமைஞ்சிருக்குது. குரு பகவான் பாக்கியசாந்த சஞ்சாரம் செய்யறது, உங்க ராசியை பார்க்கறது, இது வரைக்கும் இருந்த நெருக்கடியை ஒவ்வொன்றா விட்டு விலக்க வைப்பார். செல்வாக்கு உயர்ந்து வரும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பா இருக்குது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தியாகும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் அமையும். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். புதிய முயற்சியிலேயே வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லலாங்க. வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. பொருளாதார நிலைமை சிறப்பா இருக்குது.
உறவு வகையிலுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. உங்களை இந்த நேரம் ஏளனமாக பார்த்தவங்க எல்லாமே ஆச்சரியமாக பார்க்க போகிறாங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். உறவினர்கள் உங்களை தேடி வருவாங்க. இது வரைக்குமே நீங்கள் ஒருத்தர்கிட்ட உதவின்னு கேட்டிருப்பீங்க, யாருமே உதவி செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் தன்னாலேயே உங்களை தேடி வர போகிறாங்கன்னு சொல்லலாங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயர்ந்து வரும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சாதகமான நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தில் தடையாகவே இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயத்த நீங்கள் தொடர்ந்து செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த பௌர்ணமி அமாவாசை நாட்களில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போங்க. தொடர்ந்து நீங்கள் சர்க்கரை பொங்கல் இட்டு வழிபாடு செய்யறது நல்லது. அதே மாதிரி குலதெய்வ கோவிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில வச்சு தினமுமே தீபேற்றி வழிபாடு செய்கிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி உங்களுக்கு ராசி அதிபதியே சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிர பகவானுடைய அம்சமாகவே இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் படத்தை வீட்டில் வாங்கி வைக்க பாருங்க. மாலை நேரங்களில் தொடர்ந்து தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றுறப்ப ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய வாக்கியத்தை உங்கள் வீடுகளில் நீங்கள் எழுத்தாக கூட வரைஞ்சி அது மேலே நீங்கள் பச்சரிசி பரப்பி தீப ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப நிச்சயம் நல்லது நடக்கும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல பொறுத்த வரைக்குமே ஸ்ரீ விருட்சம்னு சொல்லக்கூடிய வாக்கியத்தை நீங்கள் எழுதி அதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி தீப ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப லட்சுமி கடாட்சங்கிறது உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மன உறுதியோடு செயல்படணும். அவங்க எப்போதுமே நல்லதே நடக்குங்கிற ஒரு எண்ணத்தோட, வருமானம் சிறப்பாக இனி அமையுங்கிற எண்ணத்தோட தொடர்ந்து அவங்க செயல்பட்டாலே போதுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பர்களே.